Introducing the all-new Italiano range of pizza. Mmm, Pizza Ultimo! Pizza Hut.
Sports ஃபர்ஸ்டின் விசேட தொகுப்பு அடுத்து.
ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து இன்று வரை கோட்டம், வலயம், மாவட்டம், மாகாணம், தேசிய போட்டிகளில் பங்கு பற்றியுள்ளேன். விளையாட்டுத் துறையில் எனது லட்சியமாக தேசிய அணியில் இடம் பெறுவதை விரும்புகிறேன்.
அவர் யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை யூனியன் கல்லூரியில் பதினோராம் தரத்தில் கல்வி பயிலும் ஸ்ரீ பாஸ்கரன் சிந்துஜா. அறுபத்தைந்தாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு அகில இலங்கை ரீதியில் நடத்தப்பட்ட மேசை பந்து போட்டிகளில் பதினெட்டு, இருபத்தொன்று மற்றும் பகிரங்கம் ஆகிய மூன்று பிரிவுகளிலும் சாம்பியன் ஆனமை சிந்துஜாவின் அண்மை கால சிறந்த வெற்றிகளில் ஒன்றாகும். கல்கிசை புனித தோமஸ் கல்லூரியின் உள்ளக அரங்கில் நடைபெற்ற இந்த போட்டிகளில் நானூறு வீர வீராங்கனைகளுக்கு மத்தியில் இவரே அதிசிறந்த வீராங்கனை விருதை வென்றார்.
நாம் தேசிய மட்டத்தில் சாதனை படைக்க வேண்டும் என்றால் எமது பாடசாலைக்கு வளங்களை செய்து தர வேண்டும்.
எனினும் சிந்துஜா கல்வி பயிலும் யாழ் யூனியன் கல்லூரி மேசைப்பந்து பயிற்சி அரங்கு மழை நாட்களில் காட்சி அளித்த விதமே இது. இவ்வாறானதொரு சூழ்நிலையில் கடந்த மூன்று வருடங்களாக யாழ் மாவட்டத்தின் முதல் நிலை மேசைப்பந்து வீராங்கனையாக சிந்துஜா திகழ்ந்து கொண்டிருக்கிறார். தனது பதினோராவது வயதில் மேசைப்பந்து பயிற்சியை ஆரம்பித்த சிந்துஜா இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மாகாண மட்ட மேசை பந்தாட்ட போட்டிகளில் பதினைந்து, பதினேழு மற்றும் பகிரங்கம் ஆகிய வயது பிரிவுகளில் சாம்பியனாகி அதி சிறந்த வீராங்கனை விருதுக்கு பாத்திரமானார்.
பாடசாலை இடிஞ்ச கட்டடமும் மழை நேரங்களில் பயிற்சி பெறுவதற்கான வசதிகளும் குறைவாக காணப்படுகின்றது. நாங்கள் விளையாடுற டேபிள் கூட எங்களுக்கு வசதியான டேபிளோ அல்லது நல்ல நிலையிலோ டேபிள் இல்லை. தரம் வாய்ந்த ரெக்கெட் ரெக்கெட்டும் இல்லை.
திறமை எந்த நிலையில் இருந்தாலும் அதனை வளர்த்துக் கொள்ள தமது பாடசாலையின் கட்டடமும் உபகரணங்களும் உகந்ததாக இல்லை என்பது சிந்துஜா மாத்திரமின்றி அவருக்கு கற்பிக்கும் ஆசான்களினது மனக்கவலையாகும்.
எமது பாடசாலை மாணவி ஸ்ரீபாஸ்கரன் சிந்துஜா பதினெட்டு வயது பிரிவு, இருபத்தொரு வயது பிரிவு பகிரங்க போட்டிகளில் சாம்பியனாக பெற்று அதிசிறந்த வீராங்கனையாக தெரிவு செய்யறதுக்கு பயிற்சிகள் உறுதுணையாக இருந்தது.
பலமானது உண்மையாகவே இல்லை. நாங்கள் ஒரு உடைந்த கட்டிடத்துக்கு தான் இந்த மாணவருக்கான பயிற்சியை மேற்கொண்டிருக்கின்றோம். அதுக்கு ஒரு உள்ளக விளையாட்டு அரங்கு கூட எங்கள்கிட்ட கிடையாது. அந்த உள்ளக விளையாட்டு அரங்கை அமைப்பதற்கான நிதியும் எங்களிடம் இல்லை.
உகந்த உற்சாகம் அளிக்கப்பட்டால் சர்வதேச தரம் வாய்ந்த மேசை பந்தாட்ட வீராங்கனையாக பிரகாசிக்கும் வாய்ப்பு சிந்துஜாவுக்கு கிட்டும்.
எமது பாடசாலையில் போதிய வளங்கள் இல்லாமையினால் நாங்கள் வடமாகாணத்துடன் மட்டுமே நிற்கின்றோம். போதிய வசதி வாய்ப்புகளும் உபகரணங்களும் காணப்பட்டால் நாங்கள் தெற்கில் சென்று விளையாடி தேசிய அணியிலும் இடம் பிடிப்போம்.
சம்பந்தப்பட்டவர்கள் மனம் வைப்பார்களா?